அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அதிக்னா மினன்னார் வதுகின்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூஃபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வகூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பிபாபிக வாகிபுன் முத்தலர்ரிபுன் மின் ஹதாயா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்ன தர்சிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சிஹி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக, அருளை அள்ளி தருக. 14ஆம் நாள் தராவி தொழுவதனால் மலக்குகள் சாட்சி கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்.
தக்வாவுடைய கலிமா. எனக்கு ஒரு கலிமாவை தெரியும். ஒரு அடியான் அதனை உண்மை என கருதி மன தூய்மையுடன் கூறுவாரானால் அவருக்கு நரகத்தை அல்லாஹ் ஹராமாக்கி வைத்து விடுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதை நான் செவியுற்றேன் என்று கூறியபோது, அது எந்த கலிமா என்பதை நான் உமக்கு அறிவிக்கிறேன் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய பின், அதுதான் கலிமத்துல் இக்லாஸ் எனப்படும் கலிமா தய்யிபாவாகும். அந்த கலிமாவை கொண்டுதான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாரின் சஹாபாக்களுக்கும் அல்லாஹு தாலா கண்ணியமளித்தான். அது தக்வாவுடைய கலிமாவாகும். அந்த கலிமாவைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களுக்கு அவருடைய மரண சமயத்தில் கூறும்படி வேண்டிக் கொண்டதாகும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சாட்சி கூறுவதாகும் என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களுடைய சம்பவம் ஹதீஸ், தப்சீர், சரித்திரம் ஆகிய நூல்களில் பிரபலமாக கூறப்பட்டுள்ளது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அதிகமான உபகாரங்கள் செய்து வந்ததால் தான் அவருடைய மரண சமயத்தில் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் வந்து, என் சிறிய தந்தை அவர்களே, நான் கியாமத் நாளில் தங்களுக்காக சிபாரிசு செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைப்பதற்காகவும் அல்லாஹு தாலாவிடம் தங்களுடைய இஸ்லாத்தை பற்றி நான் சாட்சி சொல்வதற்காகவும் நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுங்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது அபுதாலிப் அவர்கள் மரணத்திற்கு பயந்து தன் சகோதரருடைய மகனின் தீனை ஒப்புக்கொண்டு விட்டான் என்று மக்கள் என்னை குறை கூறுவார்கள் என்ற எண்ணம் எனக்கு இல்லையானால் அந்த கலிமாவை கூறி உம்முடைய கண்களை குளிர்ச்சியடை செய்திருப்பேன் என்று பதில் கூறியதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டவர்களாக திரும்பிவிட்டனர். நபியே, நீர் விரும்பியவரை நிச்சயமாக நீர் நேர் வழியில் சேர்க்க முடியாது, எனினும் அல்லாஹ் தான் நாடியவரையே நேர்வழியில் சேர்க்கிறான் என்ற ஆயத் அருளப்பட்டது. இச்சம்பவத்திலிருந்து மற்றொரு கருத்தும் விளங்குகிறது. அதாவது, ஒரு மனிதர் பாவத்திலும் தீமையிலும் ஈடுபட்டிருந்து அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய தூதரை பற்றியும் அறியாமல் இருந்துவிட்டு எவரேனும் ஒரு பெரியாரின் துவாவினால் கரை சேர்ந்து விடலாம் என்று கருதுவாரானால் அவர் முற்றிலும் தவறு செய்தவராவார். காரியங்கள் அனைத்தும் அல்லாஹு தாலாவே நடைபெறச் செய்கிறான். நாம் அவன் பக்கமே மீள வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே அவனுடன் உண்மையான தொடர்பு வைத்துக் கொள்ளுதல் மிக அவசியமாகும். ஆனால் அல்லாஹ்வின் நேசர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், அவருடைய துவாவை பெறுதல், அவருடைய கவனம் நம் மீது ஏற்படுதல் ஆகியவை நமக்கு உதவி புரியக்கூடியவையாகும் என்பதில் சந்தேகம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு: விதை முற்றாத அவரை பிஞ்சை சமைத்துண்பது திரிதோடம், புண், காய்ச்சல், கண்ணோய் உள்ள நோயாளர்களுக்கும் மருந்துண்போருக்கும் பத்திய உணவாகும். வசலாம் மா அஸ்ஸலாமா.